வணக்கம் நண்பர்களே, கன்னி அன்பர்களுக்கு ஆவணி மாதத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே வெளியவே தெரியாம வாழ்ந்துட்டு வந்த உங்களுக்கு இனி உங்களுக்கு உலகத்துக்கே தெரிகிற அளவுக்கு மிகப்பெரிய ஆளா மாறக்கூடிய காலகட்டங்கிறது வந்திருக்குதுன்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நேரம், அதே மாதிரி கெட்டதெல்லாமே விலகி ஓடக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்துமே இந்த காலத்துல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையை செயல்படுற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல குரு பகவான் இருக்கிறதால உங்க மனசுல இயல்பாகவே கோபங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நேரங்களில் நீங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். யார் மனசையும் இந்த காலத்துல புண்படுத்தாமல் இருக்க முயற்சி செய்யுங்க. யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு கைக்கூடி வரும்னு சொல்லலாம். அந்த வகையில மேலுமே தொடர்ந்து உங்களுக்கு இந்த ஆவணி மாசத்துல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கன்னி ராசி என்பக்கூடிய பொதுவான இயல்புகளை நம்ம பார்த்தலாம். கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதம், ஹஸ்தம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தோட 1, 2 பாதமும் அடங்கியிருக்குது. புதன் பகவான் உச்சம் பெறும் ராசியில கன்னி ராசி ஒண்ணு. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில ஒன்னான கன்னியிலே உச்சடைகிறார். காலச்சக்கரத்துல ஆறாவது வீடு தான் கன்னி ராசி. பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கூச்ச சுபாவங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல், நடுத்தரமான உயரம், அழகு, எதையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கோவங்கிறது உங்களுக்கு அதிகமாக வராது. கோவம் அப்படியே வந்தாலும் கோவம் வந்துட்டா பேசுறதை நிறுத்திடுவாங்க. ஒரு சில வார்த்தையிலே உடனே பேச்சை நிறுத்திக்குவாங்கன்னு சொல்லலாம். அடிமேல அடி எடுத்து வைக்கக்கூடிய பழக்கம் கொண்டவங்க, நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. கூடவே சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இருக்கும். செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வறுமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நடுநிலையோட வாழ தெரிஞ்சவங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில இவங்க மனமொத்த தம்பதிகளாக வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். அதே மாதிரி குடும்பத்தை நேர்த்தியாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல், குடும்பத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் யாருக்குமே வெளியே தெரியாத மாதிரி ஒரு நேர்த்தியை கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி தன்னோட துணை மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க. தாய் மேலேயுமே இவங்களுக்கு அதிகப்படியான பாசங்கிறது அமைஞ்சிருக்கும். இதனாலேயே கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே சில நேரங்களில் சண்டை ஏற்படலாம். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை இவங்களால சிறப்பாக அமைச்சு கொள்ள முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதும் ஒரு குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு குணம் இருந்துகிட்டே இருக்கும். இதனால எந்த வேலையாக இருந்தாலும் சரியாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடிலும் வேகம் காட்ட மாட்டாங்க. பொறுமையா ஆற அமர அதில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த கன்னிராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி எப்போதுமே நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, யாராவது தப்பு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டா உடனே கண்டிக்கவும் செஞ்சிருவாங்க. அவங்கள திருத்தக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். அதே மாதிரி உங்களுக்கு ஆயுள்ங்கிறது அதிகம். பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பீங்க. வாழ்வில் நிதர்சனமான உண்மை என்னங்கிறத உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதால உங்கள் வாழ்வும் சரி, உங்கள் குழந்தைகளோட வாழ்வும் சரி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிறைய மன அழுத்தங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடிக்கடி அன்னதானம் செய்கிறது சிறப்பு. அதே மாதிரி தந்தை மூலமாக உங்களுக்கு ஓரளவு தான் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடைசி வரைக்குமே உங்கள் உழைப்பு தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு எப்போதுமே திருமண வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் தாமதமாக தான் ஏற்படும். தாமதமாக ஏற்பட்டாலும் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. இருந்தாலுமே குடும்பத்தை நேர்த்தியை கொண்டு வரக்கூடிய ஆற்றல்ங்கிறது அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கையில் விரலில் அதிகமாக காயப்படக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி தாய் வீட்டு சொத்தோ இடமோ வாங்குறப்ப மனைவி பேரில் நீங்கள் வாங்குறது உங்கள் வாழ்க்கையில் சிறப்புன்னு சொல்லலாம். தாய் வழி உறவு மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கிறது நீங்கும். தொடர்ந்துமே கன்னிராசி அன்புகள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். சேமிக்கக்கூடிய பழக்கம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இதை எப்போதும் செயல்படுத்த பாருங்கள். அதே மாதிரி ஞான அறிவு எல்லா விஷயங்களும் தெளிந்த சிந்தனை இருக்கிறது நல்லது தான். இருந்தாலும் அதிகப்படியான குழப்பங்கிறது வேண்டாம். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, நீங்கள் செல்லக்கூடிய ஒரே ஒரு தலம் திருவெண்காடு தான். உங்கள் ராசநாதன் புதன் பகவான் தன்னை சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய இடம். முன்கோபம் குறையணும்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அகோர மூர்த்தியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. புதனுக்கு வித்திய பலத்தையும் ஞான பலத்தையும் அருளக்கூடிய தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பேரில் விளங்கக்கூடிய இந்த அம்பாளை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு. அகிலத்தையே அசைக்கக்கூடிய ஈசன் இந்த தளத்துல தலைவனா ஸ்வேதரணீஸ்வரராக இருக்கிறார். இவரை எப்போதும் மனசுல நிலைநிறுத்திட்டு வாங்க. அதனால வெற்றிங்கிறது எப்போதும் உங்க பக்கம்தான். உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் எல்லாத்தையும் அறிந்திருக்கக்கூடிய குணமும் தான் கற்றதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த குணத்தாலேயே எல்லா நேரமும் உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி உங்களுக்கு சில நேரங்களில் உறவினர்களால் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதிரிங்கிறது இருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் நண்பர்களே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முதுகுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் கருத்தில் கொண்டு வர பாருங்க. மற்றபடி கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தனவரவுங்கிறது தாராளமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே உழைப்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் தந்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, பிரதோஷ நாட்களில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதுலேயும் குறிப்பாக நந்தி தேவரையும் சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு வருது உங்கள் வாழ்வில் ஒரு அடுத்தடுத்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே மாச தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறாங்க. இதனால தனவரவை பொறுத்த வரைக்குமே தாராளமாக வந்து சேரும். 6ல சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால உங்களுடைய உத்தியோகமாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குருவோட பார்வை ராசியில பதிஞ்சிருக்கிறதால வியாழ நோக்கம் ஏற்படுது. கல்யாண கனவு எல்லாமே உங்களுக்கு நனவாகக்கூடிய வாய்ப்பு. என்ன இருந்தாலுமே ஜென்மத்துல கேது இருக்கிறதால மனசுல திடீர்னு ஒரு அமைதி இழந்திருக்கிறது, இனம் புரியாத கவலை வருது, இதெல்லாமே இருக்கத்தான் செய்யும்.
மனசை ஒரு நிலைப்பாடோட கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. முடிஞ்சா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையோட நிதர்சன உண்மைங்கிறது நீங்கள் நிறையவே தெரிஞ்சிருக்கிறீங்க. இந்த அனுபவம் இருக்கிறதாலேயே உங்களால் எல்லா சூழ்நிலையும் சமாளிக்க முடியும். அதே மாதிரி தொடர்ந்து சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இதனால சூரியனும் அவரை பார்க்கறதால பகைக்கிறவங்களோட பார்வை உங்களுக்கு கொஞ்சம் நல்லதா இல்லை. அதனால ஒரு சிலர் வீடு மாறலாமா இடம் மாறலாமாங்கிற சிந்தனை மனசுல இருக்கலாம். இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது நல்லது. சூரியனுக்கும் சனிக்கும் உரிய சிறப்பு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா முடியும்னு சொல்லலாம். அதே நேரத்துல கொஞ்சம் பொறுமையோடு இருந்துட்டு வாங்க. நிதானமாக செயல்படக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிங்கிறது தன்னால் வரவழைச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறமா கன்னி ராசிக்கு போகக்கூடிய சுக்கிரன் அங்கு நீச்சடைகிறார். உங்க ராசிக்கு 2, 9 இடங்கள்ல அதிபதியா சுக்கிரன் இருக்கிறதால அவர் நீச்சம் பெறது உங்களுக்கு சில நேரம் சிரமம் ஏற்பட்டாலும் வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். பணத்தட்டுப்பாடு இந்த காலத்துல அதிகரிக்கலாம். பக்கபலமா இருக்கக்கூடியவங்க கூட உங்களை விட்டு போகிற மாதிரி அமைஞ்சிரும். இதனால இந்த காலத்துல எதுலையுமே நீங்க கொஞ்சம் தீர்க்கமா இருக்கிறதும் கொஞ்சம் ஆலோசனை செஞ்சு செய்யறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களுக்கு நிறைய திருப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெற்றோர் வழியிலையும் மற்றவங்க வழியிலையும் சில நேரங்களில் பிரச்சனைங்கிறது தலை தூக்கும். அதனால இந்த காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்றது நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு மூன்றாம் நபருடைய தலையீட்டு எல்லாமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. மூன்றாம் நபருடைய தலையீட்டு நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுத்துனீங்கன்னா வீணான குழப்பம் ஏற்படுறது நிச்சயம். அதனால கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மற்றவங்ககிட்ட நம்பி ஒப்படைக்க வேணாம். நீங்களே முன்னின்று செய்யறது நல்லது. இந்த காலத்தில் ரொம்பவுமே பொறுமைங்கிறது அவசியம். அதே மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். கொஞ்சம் கூட்டாளிகளை மட்டும் நம்பாதீங்க. உடன்பிறப்புகள் உங்கள் மேலே ஏற்கனவே தேவையில்லாமல் தான் பழி சுமத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலுமே சுமத்த தயாராக இருப்பாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் இந்த காலத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இனி நீங்கும். இடம், பூமி இது வாங்குறதுல வில்லங்கம் ஏற்பட்டிருந்த நிலைமை எல்லாமே இனி உங்களுக்கு மாறப்போகுது. மனசுல ஏற்பட்டிருந்த கவலை இனி நீங்க போகுது. எதையுமே நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவங்களா உங்களுக்கு அமைப்போகிறதால விரயஸ்தானம் வர நேரத்தில் உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாம். தொழிலாக இருக்கட்டும், எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தரும். கூட்டு தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க கூட நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சியில் அடுத்தடுத்து வெற்றி தான். வியாபார விஷயத்தில் ஒரு நல்ல லாபம், உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். சில நேரங்களில் நீங்கள் குடியிருக்கிற வீடுகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நட்சத்திர ரீதியான பலனாக பார்க்குறப்ப உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு சாதுரியமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். ராசிநாதன் தன்னால் உங்களுக்கு அறிவாற்றலை வெளிப்படுத்துவார். இதனால தடைப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சொத்து வாங்கக்கூடிய கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு, குரு பகவான் ராசியை பார்க்கறதால செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்புன்னு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சில நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை இல்லைனாலுமே இந்த காலத்தை சமாளிச்சார பாருங்க. அடுத்து வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு பொன்னான நேரம். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதால வாழ்க்கையில ஒரு சிறப்பான பலனை பெற போறீங்க. தொடர்ந்து குலதெய்வ அருளும் கிடைச்சிட்டா உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். குழந்தைக்காக ரொம்ப நாளாக ஏங்கி தவிச்சவங்களுக்கு கூட இந்த காலத்தில் உங்களுக்கு அந்த பிராப்தம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு நல்ல முடிவுங்கிறது கிடைக்க போகுது. தொடர்ந்து ராகு பகவானால நட்பு வட்டங்கிறது விரியும். இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துறது மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லது. சக்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்கிறது நீங்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியத்தாலேயே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் உங்களால் சாதகமாக மாற்றிக்க முடியும். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். குரு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சங்கடங்கிறது விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தி ஆகும். கூடவே பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால நீங்க நினைக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறும்னு சொல்லலாம். அதே மாதிரி வேண்டுதல ஏதாவது இருந்தா அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. வர வேண்டிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வரும்னு சொல்லலாம். புதிய சொத்து சேர்க்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. காவல்துறையில, இராணுவம், மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல செல்வாக்குங்கிறது அதிகரிக்கும். வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு. பூர்வீக சொத்துல இது வரைக்கும் பிரச்சனை அனுபவிச்சவங்களுக்கு இனி உங்களுக்கு சிறப்பான மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வாகன யோகம் கூட அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் இந்த காலத்துல விற்பனை ரீதியா நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். எந்த ஒரு போலி விஷயத்தை நம்பி ஏமாந்துடாதீங்க. அரசு துறையில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சியால லாபங்கிறது ஏற்படும். பிரதோஷம் அன்னைக்கு நீங்க நந்தி பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும்னு சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு தைரியம் துணிச்சலோடு நீங்க செயல்படக்கூடிய காலம். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நினைச்சதை நிறைவேறணும்னு சொல்லலாம். அதனால நேர்மறை சிந்தனையோட செயல்படுத்த பாருங்க. செவ்வாய் குருவோட இணைகிறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கிறது நீங்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் ஒவ்வொன்றா பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு. சமூகத்துல தொடர்ந்து அந்தஸ்து செல்வாக்கு உயரப்போகுதுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே தேடி வரப்போகுது. சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல தகவல் வரப்போகுது. உடல்நிலையும் சீராக போகுது. உற்சாகமாக செயல்பட போறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து வேலையில எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் செயல்பட பாருங்க. சுயதொழில் மாதிரி செய்யக்கூடியவங்க கூட இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாக போகுது. அதே மாதிரி மற்றவங்க பிரச்சனையில தலையிடுறது, இந்த பஞ்சாயத்து செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த காலத்தில் முற்றிலுமாக தவிர்க்க பாருங்க.
எதுலையுமே அவசரங்கிறது வேண்டாம். அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அடுத்தடுத்த நல்ல பலன்கிறது கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.